Hi friends, welcome to kurinji.com. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி இருந்தால் போதுங்க. இந்த சம்மர் டைமில் நல்லா சில்லுன்னு ஒரு டெசர்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுங்க. அதுவும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கொடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் 225 ml அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூடி தேங்காய் எடுத்து அந்த கருப்பு பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காயை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு, அந்த நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு பால், அதே மாதிரி ரெண்டாவது தடவை ஒரு கப்பு தண்ணி விட்டு ரெண்டாவது பால், மூணாவது தடவை ஒரு கப்பு தண்ணி விட்டு மூணாவது பால், அந்த மாதிரி 3 தடவை 3 கப்பு அளவுக்கு தண்ணி விட்டு பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் 3 பாலுமே ஒன்றா எடுத்துக்கலாங்க, தனித்தனியாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி நான் 3 பால் பிழிஞ்சு எடுத்திருக்கேன், 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டு. ஏன்னா இது வந்து இந்த தேங்காய் பால் விட்டு தான் நம்ம அந்த அரிசியை அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இந்த பால் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்காது, அதே சமயம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது. நல்லா ஒரு பெரிய முடி தேங்காய் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசியில் வந்து இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு அரிசியை மாற்றிக்கங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப தேங்காய் பால் விட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். வாசனைக்காக ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் விட்டு இந்த அரிசி பார்த்திங்கன்னா நல்ல மழை மழைன்னு மஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த அரிசி திரு திருன்னு இருக்கக்கூடாது. நல்லா வழுவழுன்னு இருந்தால் தான் நம்மளோட புட்டிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பில் அரிசி எடுத்ததுனால 2 கோழி முட்டை சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கப்பு அரிசிக்கு நீங்கள் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கலாம். உங்களோட இனிப்பு டேஸ்ட்டை பொறுத்து தான். நான் இன்றைக்கி ஒரு 1.5 கப் அளவுக்கு தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டையும் சர்க்கரையும் நல்லா வந்து கலந்துருக்கும். இப்போ இதை தேங்காய் பாலோடு சேர்த்துருங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது. அரிசியை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் அரைஞ்சி எடுத்தீங்கன்னா இந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நைஸான வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து குட்டி குட்டியாக அந்த திப்பி இருந்தாலோ எதுவோ நமக்கு அந்த புட்டிங் வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்காது. இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். கரண்டியில் ஒட்டணும், ஆனால் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்காது. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியே வாயில் வச்சோடனே வலிக்கிட்டு போயிடுங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ஒரு 5 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அந்த முட்டையோட கவுச்ச வாசனையும் இருக்காது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த அளவுக்கு திப்பி இருக்குது பாருங்கள். அந்த ஏலக்காய் அதுக்கப்புறம் நம்ம சேர்த்த அந்த அரிசி வந்து சரியாக அரைப்படாமல் திப்பி இருந்தால் அதெல்லாம் நல்லா இந்த மாதிரி வடிகட்டி மாவை ரெடி பண்ணிவிடுங்க. இப்போ இட்லி பாத்திரமோ அல்லது கடாயோ எதுலேயோ தண்ணி வச்சு நல்ல தண்ணி கொதி வந்த பிறகு இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாவு ஊற்றி வேக வைக்க போகிறோம். இந்த வேக வச்சு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழியான தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கேக் டின்னு வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட ஊற்றி வேக வைக்கலாம். எதுலையாக இருந்தாலும் கொஞ்சமாக நெய் எண்ணெய் ரெண்டுமே கலந்து தடவி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம வெந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அழகாக கட் பண்ணி எடுக்கிறதுக்கு வரும். நான் இதில் நல்லா நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து கலந்து விட்டு தடவிட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு கூட நீங்கள் மாவு விட்டுக்கலாம். ஏன்னா அந்த மாவு வந்து அரிசி மாவுன்றதுனால அடியில் நல்லா செட் ஆகிடும். ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிளேட்டில் ஊற்றிக்கலாம். இந்த மாவு அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் ஊற்றும் போது இந்த பிளேட்டில் வந்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி ஊற்றிக்குங்க. அப்போ தான் வெந்து எடுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் இட்லி பாத்திரத்தில் அந்த ரெண்டாவது பிளேட் இருக்கும் இல்லைங்களா, அடி பிளேட் போடாதீங்க, ரொம்ப தண்ணி அடிச்சிடும். ரெண்டாவது பிளேட் போட்டுட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவு பிளேட்டை வச்சுக்கலாம். இப்போ பிக்னஸ் பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டை வச்சு கூட நீங்கள் மாவு ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி நல்ல ஒரு 20 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த மாவுக்கு மேலே கூட ஒரு தட்டு போட்டு மூடுறதுனாலும் மூடி வேக வைக்கலாம். உங்களுக்கு அந்த வேர்வை தண்ணி உள்ளே படாமல் இருக்கும். இப்போ ஒரு 20 நிமிஷம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு நல்லா சூடாக ஆற விட்டுருங்க. இப்போ இது சூடாக இருக்கும்போது இதுக்கு மேலே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் அல்லது நமக்கு தேவையான நட்ஸை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி இதுக்கு மேலே தூவி விட்டுக்கலாம். இது நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஒரு 2 மணி நேரமாவது விட்டுடுங்க, நல்லா சில்லுன்னு ஆகட்டும். இப்போ நம்ம எடுத்து கட் பண்ணும்போது நமக்கு அழகாக வருங்க. இதை வட்டலப்பன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவும் இந்த சம்மர் டைமில் ஈவினிங்கில் டிஃபனுக்கு பதிலாக கண்டிப்பாக நல்லா சில்லுன்னு இருக்கக்கூடிய இந்த டெசர்ட் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இதை நீங்கள் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ஒரு 2 நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்கவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க.